அமெரிக்காவின் ஏன்ஷியன்ட் மாயன்ஸ் ஒருவேளை இந்துக்களா இருக்கலாமா? கிரேசியா இருக்கா? I know. ஆனால் இது ஏதோ வாட்ஸ்அப் ஃபார்வர்டில் வர்ற ஃபேக் நியூஸ் இல்லை. நம்மக்கிட்ட வலுவான ப்ரூஃப்ஸ் இருக்கு. இந்த மர்மத்தோட முதல் க்ளூ எங்கே இருக்கு தெரியுமா? டூ தௌசண்ட் டுவெல்ல உலகம் அழிய போகுதுன்னு ஒரு பெரிய பேனிக் உருவாச்சுல அந்த மாயன் கேலண்டரில். ஆனால் உண்மையான ரகசியம் அந்த கேலண்டர் முடியறதுல இல்லை, அது ஆரம்பிக்கிற இடத்துல இருக்கு. நம்ம கூடவே ரொம்ப நெருக்கமாக ஒரே நேரத்தில் ஆரம்பிச்சிருக்கு. அவங்க பிரமிட்ல இருக்கிற நம்ம ஊர் சிம்பிள்ஸ்ல இருந்து நம்ம இதிகாசத்துல வர்ற பெயர்கள் வரைக்கும், ஏன் நம்ம கலியுகத்தோட சிங்க் ஆகிற அவங்களோட கேலண்டர் வரைக்கும் ப்ரூஃப்ஸ் நம்ம கண்ணு முன்னாடியே கொட்டி கிடக்கு. ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு கான்ஸ்பிரசி தியரி இல்லை, இது ஒரு ட்ரெஷர் ஹண்ட். நாம் தொலைச்சிட்ட நம்ம வரலாற்றோட ஒரு பக்கத்தை தேடி பார்ப்போம். மாயன்களுக்கும் நமக்கும் உள்ள அந்த சீக்ரெட் கனெக்ஷனை கண்டுபிடிக்க நீங்க ரெடியா? வாங்க உள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், மாயன்னா யாருன்னு சிம்பிளா சொல்லிடுறேன். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி சென்ட்ரல் அமெரிக்காவில் இப்போ இருக்கிற மெக்சிகோ, கொட்டமாலா மாதிரி நாடுகளில் காட்டுக்குள்ள ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வாழ்ந்தவங்க தான் இந்த மாயன் மக்கள். அவங்க சும்மா இல்லை, அந்த காலத்தோடைய பெரிய ஆர்கிடெக்ட்ஸ், மேத்தமெட்டிஷியன்ஸ் அண்ட் அஸ்ட்ரானமர்ஸ். காட்டுக்கு நடுவில் எப்படின்னே தெரியல, பிரம்மாண்டமான பிரமிட்ஸ், பெரிய பெரிய அரண்மனைகள் அப்படின்னு கட்டி அசத்தி இருக்காங்க. அவங்க எழுத ஒரு மொழி இருந்துச்சு. அதுல எட்நூறுக்கும் மேல சிம்பிள்ஸ் இருந்துச்சு. ரொம்ப காலமா அதை யாராலையும் படிக்க முடியல. ஆனா இப்போ அதை டிசைஃபர் பண்ணிருக்காங்க. அவங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் இப்போ நம்மளை ஷாக் ஆக்குது. ஓகே, இப்போ நம்ம மெயின் டாபிக்கு வருவோம். இந்த கனெக்ஷனோட ஆரம்பமே நம்ம மகாபாரதத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மகாபாரதம் படிச்சிருக்கீங்களா? இல்லை டிவியில் பார்த்துருப்பீங்களே? அதுல பாண்டவர்களுக்காக ஒருத்தர் அருமையான மாய மண்டபத்தை கட்டி கொடுப்பாரு, ஞாபகம் இருக்கா? அதுல தரை தண்ணி மாதிரியும் தண்ணி தரை மாதிரியும் தெரியும். உள்ளே போனாலே ஒரு மேஜிக் வேர்ல்டுக்குள்ள போன மாதிரி இருக்கும். அந்த மாய மண்டபத்தை கட்டுனது யார் தெரியுமா? அவர் பேரு மாயன். அவர் அசுரர்களோட தலை சிறந்த ஆர்கிடெக்ட்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம இதிகாசத்துல அசத்தலான கட்டடங்களை கட்டுற ஒரு ஆர்கிடெக்ட் பேரு மாயன். ஆயிரம் கணக்கான மைல் தள்ளி அமெரிக்கால வியப்பூட்டும் கட்டடங்களை கட்டின ஒரு சிவிலைசேஷன் பேரும் மாயன். கனெக்ஷன் இது வெறும் பேரு பொருத்தமா இல்ல இதுக்குள்ள ஏதாவது பெரிய ரகசியம் மறைஞ்சிருக்கா? வெயிட் பண்ணுங்க, இது ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இனிமே தான். இப்போ ராமாயணத்தை எடுத்துக்கலாம். நம்ம எல்லோரோட சூப்பர் ஹீரோ அனுமான் இல்லைனா ஆஞ்சநேயர். அவர் ஒரு மங்கி காட். அவருக்கு நம்ம இந்தியாவில் எவ்வளவு கோயில் இருக்கு, எவ்வளவு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. இப்போ அமெரிக்கால ஹொண்டுராஸ்னு ஒரு நாடு இருக்கு. அங்க காட்டுக்குள்ள மறைஞ்சு போன ஒரு நகரம் இருக்கு. அதோட பேரு the Lost City of Monkey God. அந்த ஊர் மக்களோட பழைய கதைகள்ல ஒரு மங்கி கிங் வந்து தான் அந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்னு சொல்றாங்க. அவரை ஒரு மங்கி காடா கும்பிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, அமெரிக்கால மங்கி காடா கும்பிட்டாங்களா? இது கோஇன்சிடென்ஸா இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க. ஒரு பக்கம் மகாபாரதத்துல மாயன், இன்னொரு பக்கம் அமெரிக்கால மாயன். ஒரு பக்கம் ராமாயணத்துல ஆஞ்சநேயர், இன்னொரு பக்கம் அமெரிக்கால மங்கி காட். கனெக்ஷன் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா புரியுதா உங்களுக்கு? இன்னும் நிறைய இருக்கு, வாங்க போகலாம். ஓகே, இப்போ அந்த காலத்துக்கே ஒரு ட்ரிப் போவோம். ரெண்டு பேர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வெவ்வேறு இடத்துல வாழ்றாங்க. ஒருத்தர் இந்தியால, இன்னொருத்தர் மாயன் சிவிலைசேஷன். ஆனா அவங்க செஞ்ச சில விஷயங்கள்ல எவ்வளவு சிமிலாரிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் பிரமிட். பிரமிடுன்னு சொன்ன உடனே நம்ம மைண்டுக்கு வர்றது இஜிப்ட் தான், கரெக்ட் தான். ஆனா மாயன்களும் பிரமிட்ஸ் கட்டியிருக்காங்க. சும்மா சின்ன வீடு இல்லைங்க, மலை அளவுக்கு பெரிய பிரமிட்ஸ். இஜிப்ட் பிரமிட்ஸ் மன்னர்களை புதைக்க யூஸ் பண்ணாங்க. ஆனா மாயன் பிரமிட்ஸ் கடவுள்களுக்கான கோயில். இதுல என்ன சிறப்புன்னா, யுகட்டன்ல இருக்கிற ஒரு பிரமிட்ல கரெக்டா முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிக்கட்டு இருக்கு. ஒரு வருஷத்தோட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களை குறிக்கிறது. ஸோ அது வெறும் கோயில் இல்லை, அது ஒரு பெரிய ஸ்டோன் கேலண்டர். ரெண்டாவது விஷயம் ஸ்வாஸ்திகா. இந்த சிம்பலை இப்போ பார்த்தாலே நிறைய பேருக்கு ஜெர்மனில ஹிட்லர் யூஸ் பண்ணது தான் ஞாபகம் வரும். ஆனா அதுக்கும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம இந்து மதத்துல ஸ்வாஸ்திகா ஒரு ரொம்ப புனிதமான சிம்பல் இல்லையா? நல்லது நடக்கிறதுக்கும் சாமி கும்பிடவும் யூஸ் பண்றோம். ஆச்சரியம் என்னன்னா, மாயன் மக்களோட பானைகள்ல, கோவில் சுவர்கள்ல எல்லாம் இதே ஸ்வாஸ்திகா சிம்பலை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களும் அதை உலகத்தோட சைக்கிள் குறிக்கிற ஒரு சிம்பலா தான் பார்த்திருக்காங்க.
மூணாவது விஷயம், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது, யானை. நம்ம கலாச்சாரத்துல யானைக்கு எவ்வளவு பெரிய இடம் இருக்கு. பிள்ளையாரே யானை முகம்தான். யானைனா அற்புதம், ஞானம். மாயன் மக்களோட கோயில்கள்ல யானை மாதிரியே தலை இருக்கிற சிலைகளெல்லாம் நிறைய இருக்கு. பாயிண்ட் என்னன்னா, அமெரிக்கா கண்டத்துல யானையே கிடையாது. அப்போ அவங்களுக்கு யானை எப்படி இருக்கும்னு எப்படி தெரிஞ்சது? யாரோ போய் சொல்லி இருக்கணும், இல்லைன்னா அவங்களே பார்த்துருக்கணும். கரெக்ட் தானே? என்ன சொல்றீங்க? அதே மாதிரி நம்ம கோயில்ல தாமரை பூ எவ்வளவு முக்கியம். மாயன் கோயில்களையும் தாமரை பூவோட கார்விங்ஸ் நிறைய இருக்கு. அவங்களும் அதை பிறப்புக்கும் கடவுளுக்கும் உள்ள சிம்பலா பார்த்துருக்காங்க. ஒரே கைடு வச்சுட்டு ரெண்டு பேர் எக்ஸாம் எழுதின மாதிரி அதே மாதிரி அச்சடிச்ச மாதிரி இருக்கு. நம்ம பாட்டி தாத்தா கிட்ட இருந்து நம்ம எல்லாரும் கேட்ட ஒரு சூப்பர் கதை இருக்கு. எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பாற்கடலை கடைந்த கதை. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கிற பெரிய போராட்டம். அமிர்தம் வேணும்னு மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வச்சு பாற்கடலை கடையிறது. அது ஒரு பெரிய காஸ்மிக் ஈவெண்ட். நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடக்கிற போராட்டம். இப்ப ஹோல்ட் ஆன். சரியா இதே மாதிரி ஒரு கதையை மாயன் மக்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க கதைகளிலும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை பத்தி பேசியிருக்காங்க. அவங்களுடைய டிராயிங்ஸ்ல எல்லாம் ஒரு பெரிய பாம்பை ரெண்டு பக்கமும் கடவுள்கள் இழுக்கிற மாதிரி சித்திரங்கள் இருக்கு. நம்ம கதை பேரு சமுத்திரமந்தன். அவங்க அதுக்கு வேற பேர் வச்சிருக்கலாம். ஆனா ரெண்டு கதையோட கோர் ஐடியாவும் ஒண்ணுதான், ஒரு காஸ்மிக் போராட்டம். எப்படி ப்ரோ இது சாத்தியம்? ரெண்டு வெவ்வேறு கண்டத்துல இருக்கிற மக்கள் எப்படி ஒரே மாதிரி காம்ப்ளிகேட்டட் கதையை யோசிப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்னு, ரெண்டு பேருக்கும் யாரோ ஒரே ஆள் கதை சொல்லியிருக்கணும். இல்லைன்னா நம்ம ஆளுங்க அங்க போய் இந்த கதையை சொல்லியிருக்கணும். கரெக்டா? யோசிக்க யோசிக்க தலை சுத்துதுல்ல? ஆனா ரியல் பாம் இனிமே தான் வெடிக்க போகுது. இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய ப்ரூஃப் இருக்கு. அதை கேட்டா நீங்க டெஃபினெட்லி ஏந்திரிச்சு நின்று கை தட்டுவீங்க. சர்டன்லி. ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாம் கதைகள், சின்னங்கள், பேரு இதெல்லாம் இதெல்லாம் கூட கோயின்சிடென்ஸ்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கலாம். ஆனா இப்ப நான் சொல்ல போறது பியூர் மேத்தமெட்டிக்ஸ். கணக்கு தப்பு சொல்லாதுல்ல. ஆனா எனக்கு கணக்குனா பயங்க.
கணக்கு எக்ஸாம்னா உடம்பெல்லாம் நடுங்கி போயிடும். நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியல. பட் எனிவே கண்டினியூ பண்ணுவோம். நம்ம இந்து சாஸ்திரங்கள் படி நாம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற யுகம் கலியுகம். இந்த கலியுகம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு நம்ம முன்னோர்கள் கரெக்டாக கணக்கு பண்ணி வச்சிருக்காங்க. மகாபாரத போர் முடிஞ்சு கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் கலியுகம் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த நாள் எது தெரியுமா? பிசிஇ மூவாயிரத்தி நூத்தி இரண்டு. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு மூவாயிரத்தி நூற்றி இரண்டு வருஷங்களுக்கு முன்னாடி. இந்த டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசிஇ மூவாயிரத்தி நூற்றி இரண்டு, த்ரீ ஒன் ஜீரோ டூ. இப்போ கட் பண்ணா அமெரிக்காவில் Mayan Civilization அவங்க ஒரு கேலண்டர் யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னேன்ல, அது ரொம்ப கரெக்டான கேலண்டர். அந்த கேலண்டர் படி அவங்களுடைய இந்த பெரிய யுகம், எ கிரேட் சைக்கிள் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா? ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாம் கணக்கு பண்ணி சொன்ன டேட் பிசிஇ மூவாயிரத்தி நூற்று பதினான்கு. திரும்ப சொல்றேன், நல்லா கேளுங்க. நம்ம கலியுகம் ஆரம்பம் பிசிஇ மூவாயிரத்தி நூற்றி இரண்டு, three one zero two. Mayan கேலண்டரோட ஆரம்பம் பிசிஇ மூவாயிரத்தி நூற்றி பதினான்கு, த்ரீ ஒன் ஒன் ஃபோர். ரெண்டுக்கும் நடுவுல வெறும் பன்னிரெண்டு வருஷம்தான் வித்தியாசம். அடேங்கப்பா, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்நெட்டே இல்லை, ஃபோன் இல்லை, எந்த கம்யூனிகேஷனும் இல்லாத ரெண்டு civilizations எப்படி கிட்டத்தட்ட ஒரே நாள்ல அவங்களோட யுக கணக்கை ஆரம்பிச்சாங்க? இது எப்படிங்க சாத்தியம்? இது கோஇன்சிடென்ஸா இருக்க ஒன் பர்சன்ட் கூட வாய்ப்பில்லை. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய கனெக்ஷன் இருந்தே ஆகணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ இவ்வளவு சிமிலாரிட்டிஸ் எப்படி வந்தது? இதுக்கு என்னதான் காரணம்? ஹிஸ்டாரியன்ஸ் அண்ட் ரிசர்ச்சர்ஸ் சில தியரிஸ் சொல்றாங்க. அதுல மூணு தான் ரொம்ப முக்கியமானது. தியரி ஒன், இதுதான் எல்லோருக்கும் பிடிச்ச தியரி. அதாவது ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம இந்தியர்கள் கடல் பயணத்துல கில்லாடிகளா இருந்திருக்காங்க. அவங்க பெரிய பெரிய கப்பல்களை கட்டிக்கிட்டு பசிபிக் பெருங்கடலை தாண்டி அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அங்க போய் அவங்களுடைய கலாச்சாரம், கணிதம், வானியல், கதைகள், கடவுள்கள் எல்லாத்தையும் அங்க இருந்த மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த விதைகள் தான் வளர்ந்து மாயன் சிவிலைசேஷனா உருவாகி இருக்கு. கேட்கறதுக்கே கூஸ் பம் வருதுல, புல் அரிக்குது. தியரி டூ, இது கொஞ்சம் ஹாலிவுட் படக்கதை மாதிரி இருக்கும். அதாவது மாயன்களும் சரி நம்ம முன்னோர்களும் சரி, இவங்க ரெண்டு பேருமே இன்னொருத்தர்கிட்ட இருந்து கத்துக்கல. இவங்க ரெண்டு பேருக்குமே சொல்லி கொடுத்தது இவங்களை விட பழமையான ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு சிவிலைசேஷன்.
அந்த சிவிலைசேஷன் ஏதோ ஒரு பெரிய வெள்ளத்தாலேயோ பூகம்பத்தாலேயோ அழிஞ்சு போயிடுச்சு. அதுல தப்பிச்ச மக்கள் சிலர் இந்தியா பக்கமும் சிலர் அமெரிக்கா பக்கமும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு புதுசா வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி விஷயங்கள் இருக்கு. அட்லாண்டிஸ் குமரிக்கண்டம், அட்லாண்டிஸ் குமரிக்கண்டம் மாதிரியான ஒரு கதை இது. இது கொஞ்சம் சயின்டிபிக்கான தியரி. அதாவது உலகத்துல நீங்க எங்க பிறந்தாலும் மனுஷனோட மூளை ஒரே மாதிரி தான் யோசிக்கும். இங்க நம்ம சூரியனை பார்த்து ஒரு கதை சொன்னா அங்க இருக்கிறவனும் சூரியனை பார்த்து கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஒரு கதை சொல்வான். மலை, ஆறு, மிருகம் இதையெல்லாம் பார்க்கும்போது எல்லா மனுஷனுக்கும் ஒரே மாதிரி கற்பனைகள் வரும். அதனால தான் இந்த சிமிலாரிட்டிஸ். இதுக்கு பேரு collective unconscious. Collective unconscious theory மற்ற எல்லா ஒற்றுமைகளையும் ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் செஞ்சாலும் இந்த பன்னிரெண்டு வருஷ கேலண்டர் கணக்கு கிட்ட வரும்போது தடுமாறுது. இந்த ஒரு விஷயம் மட்டும் அந்த தியரியில பொருந்தாததா ஒரு பசில் பீஸ் மாதிரி தனியா நிக்குது. இது தற்செயல்னு சொல்றதை விட இவங்களுக்கு ஏதோ ஒரு நேரடி தொடர்பு இருந்திருக்கணும்னு சொல்றது தான் லாஜிக்கா இருக்கு. நீங்க தான் ஜட்ஜ். ஸோ நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு ப்ரூஃப்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மனசுக்கு என்ன தோணுது? பிரமிட்ஸ், ஸ்வாஸ்திகா, யானை, தாமரை, பாற்கடல், மாயன், மங்கி காட், இப்படி கடைசியா அந்த பன்னிரெண்டு வருஷத்துல ஆரம்பிச்ச கேலண்டர், இது எல்லாம் அடுத்தடுத்து நடந்த தற்செயலான நிகழ்வுகளா, இல்ல நம்ம வரலாறு புத்தகங்கள்ல எழுதப்படாத அத்தியாயமா இருக்குமா? கடல் கடந்து போன நம்ம முன்னோர்களோட வீர கதைகள் இதுல ஒளிஞ்சிருக்கா? Mayan Civilization எப்படி திடீர்னு அழிஞ்சு போச்சுங்கிறது ஒரு பெரிய மிஸ்ட்ரி. ஆனா அதை விட பெரிய மிஸ்ட்ரி அது எப்படி உருவாச்சுங்கிறது தான். இந்த தியரியில நீங்க எதை நம்புறீங்க? இல்லை உங்களுக்குன்னு ஏதாவது புது தியரி இருக்கா? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொருத்தரோட கருத்தையும் படிக்க நாம் ரொம்ப ஆவலா இருக்கோம். இந்த மர்மமான ஹிஸ்டாரிக்கல் ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தான் தெரியுமே என்ன பண்ணணும்னு. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே இந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நாம அடுத்தடுத்து போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அடுத்த ஒரு அசத்தலான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is your host signing off. யோசிச்சுக்கிட்டே இருங்க, கேள்வி கேட்டுக்கிட்டே இருங்க. So for now, take care and bye bye.